தமிழக அரசின் மதுபான கொள்கை மூலம் ஆயிரம் கோடி கருப்பு பணம் மாற்றப்பட்டுள்ளது என அண்ணாமலை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் அண்ணாமலை நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது கூறுகையில், தமிழக எம்பிக்கள் மும்மொழி கொள்கையில் தமிழக மக்களை தவறாக வழி நடத்துகிறார்கள். இதை சுட்டிக்காட்டவே பாராளுமன்றத்தில் கல்வி மந்திரி தர்மேந்திர பிரதான் பேசினார். ஆனால் தமிழக மக்களை அவர் பேசியதாக கூறுகின்றனர். முதலமைச்சரை குற்றம் சாட்டினால் அது தமிழக மக்களை குற்றம் சாட்டியதாக ஆகுமா? தமிழகத்தில் நான்காயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது மெட்ரிக் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு மும்மொழிகள் கற்பிக்கப்பட்டு வருகிறது. சி பி எஸ் இ பள்ளிகளில் பதினாறு லட்சம் பேர் இந்தி பயில்கிறார்கள். தமிழகத்தில் பதினைந்து லட்சம் மாணவர்கள் இந்தி பயில்வதாக தமிழக அரசு கூறுகிறது. விரைவில் முப்பது லட்சம் மாணவர்கள் இந்தி கற்பதாக ஒப்புக்கொள்வார்கள். தமிழக பள்ளிகளில் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கப்படுவதற்கு பதில் வேறு ஏதோ கற்பிக்கப்படுகிறது. தமிழக கல்வித்துறை திவாலாகிவிட்டது. தமிழக அரசின் மதுபான கொள்கை மூலம் ஆயிரம் கோடி கருப்பு பணம் மாற்றப்பட்டுள்ளது. இந்த பணம் திமுகவிற்கு சென்றுள்ளதாக தெரிகிறது. இதனை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். டாஸ்மாக் மதுபான முறைகேட்டை மறைக்கவே தமிழக எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் செய்து வருகிறார்கள். டாஸ்மாக் விற்பனையில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றுள்ளது. கனிமொழி எம்பியின் மகன் சிங்கப்பூர் குடியுரிமை பெற்றவர். அவர் எங்கு கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார் என்பது தெரியுமா? கல்வி உரிமையில் கனிமொழியின் மகனுக்கு ஒரு நியாயம், ஏழை மாணவனுக்கு ஒரு நியாயமா? அமைச்சர் பி டி ஆர் மும்மொழி கொள்கைகளை அறிவற்றவர்கள்தான் பேசுவார்கள் என்று கூறியுள்ளார். அவரது மகன் மும்மொழி கற்பதால் பி டி ஆருக்கு அறிவு இல்லை என்று எடுத்துக் கொள்ளலாமா? இதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் திமுகவினர் வீடுகளில் சோதனை நடத்திக் கொண்டே காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பேரம் நடத்தியது. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா என்று அவர் கேள்வி எழுப்பினார்.